இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. ஜெபமாலை தொடங்கிய வரலாறு காணொளியின் 7ஆம் பாகம். இன்றைய காணொளியில் தொடர்ந்து ஜெபமாலை ஜெபித்ததால் உலகத்தில் நடந்த சில அற்புதங்களை இப்பொழுது காணலாம். அனைத்து அற்புதங்களையும் கூற நேரம் போதாது, ஏனென்றால் அவ்வளவு உள்ளது. 3 அதிசயங்களை காணலாம். முதலாமானது ரோசரி மிராக்கிள் ஆஃப் ஹிரோஷிமா, அதாவது ஹிரோஷிமாவில் நடந்த ஜெபமாலையின் அதிசயம். 1945ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி அமெரிக்காவால் ஜப்பானில் உள்ள ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி என்ற இடத்தில் அணு ஆயுத தாக்குதல் நடந்ததை நாம் அனைவரும் பள்ளியில் பயின்றிருக்கிறோம். ஹிரோஷிமாவில் ஒரு நொடியில் 80,000 மக்களும் பின்னர் 130,000 மக்களும் நாகசாகியில் 40,000 மக்களும் மற்றும் மூன்றில் ஒரு பகுதியும் அழிந்தது. அதன் பின் பல வருடங்களாக அந்த மக்கள் அணுவீச்சு கதிர் தாக்குதலால் பல நோய்களால் பாதிக்கப்பட்டனர், மடிந்தனர். குழந்தைகள் ஊனமாக பல தலைமுறைகளாக பிறந்தார்கள். இது நாம் பள்ளியில் பயின்றது. ஆனால் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடைபெற்றது, யாருக்கும் தெரியாது. ஹிரோஷிமாவில் புனித மேக்சிமிலன் கோல்பேவால் கட்டப்பட்ட ஜெஷ்யூட் துறவிகள் தங்கியிருந்த ஆலயமும் அவர்கள் தங்கியிருந்த மடமும் இருந்தது. அணுகுண்டால் அந்த கட்டடம் முழுதும் பாதிக்கப்படவில்லை, அதாவது விழவில்லை. ஜன்னல் கண்ணாடிகள் மட்டும் நொறுங்கியது. அந்த அணுகுண்டு போடப்பட்ட போது பரலோக அன்னை ஆலயத்தை ஒட்டி இருந்த மடத்தில் இருந்த 4 ஜெஷ்யூட் குருக்களுக்கு ஒன்றும் ஆகவில்லை. அவர்கள் அணுகுண்டு போடப்பட்ட இடத்திலிருந்து 1 மைல் தொலைவிற்குள்ளாகவே இருந்தார்கள். அவர்கள் பெயர் Hugo Lasalle, Hubert Schiffer, Wilhelm Kleinsorge மற்றும் ஹியூபர்ட் செஸ்லிக். அவர்கள் சில சிறிய காயங்களை அடைந்தார்கள். அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர்கள் அணுவீச்சு கதிர் தாக்குதலால் கூடிய விரைவில் இறந்து விடுவார்கள் என்று கூறினார்கள். ஆனால் அவர்கள் நால்வருக்கும் எதுவும் ஆகவில்லை. 1945ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த 4 துறவிகளும் பல நூறு மருத்துவர்களால் 200க்கும் மேற்பட்ட முறை பல விதத்திலும் பரிசோதிக்கப்பட்டார்கள். 1976ஆம் ஆண்டு பிலடெல்பியாவில் நடந்த நற்கருணை மாநாட்டில் கலந்து கொண்ட அந்த நால்வரில் ஒரு துறவியான ஹியூபர்ட் ஸ்கிஃபர் அந்த மாநாட்டில் தானும் மற்ற 3 துறவிகளும் இன்று வரை நன்றாக இருப்பதாகவும் எந்தவிதமான நோயும் அவர்களை தாக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். அவர்கள் நால்வரும் ஆண்டவராலும் அன்னையாலும் காப்பாற்றப்பட்டதாக கூறியுள்ளார். அதற்கு அவர் சொன்ன காரணம், நாங்கள் ஒவ்வொரு நாளும் அன்னை பாத்திமா காட்சியில் சொன்ன அறிவுரைப்படி வாழ்ந்தோம், அதாவது நாள்தோறும் அந்த இடத்தில் ஜெபமாலை ஜெபித்து வந்தோம் என்று கூறினார். அன்னை சொன்னது போல நாள்தோறும் ஜெபமாலை ஜெபித்து வந்ததால் காப்பாற்றப்பட்டதாக அந்த மாநாட்டில் கூறியுள்ளார். ஆகவே நாமும் இந்த உலகத்தில் அன்றாடம் நடக்கும் ஆபத்திலிருந்து காப்பாற்றப்பட தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம்.
இரண்டாவது, இந்த நிகழ்ச்சி ஃபாதர் டொனால்ட் காலோவே என்ற அமெரிக்க குருவானவரால் சொல்லப்பட்டது, உறுதி செய்யப்பட்டது. 1978ஆம் வருடம் புளோரிடா மாகாணத்தில் உள்ள தாலஹாசி பல்கலைக்கழகத்தில் கடைசியாக கொலை செய்த தொடர் கொலையாளியான டெட் பண்டி என்ற கொலையாளியை கைது செய்தனர். இந்த கொலையாளி 1974இலிருந்து 1978ஆம் ஆண்டுக்குள் 30 இளம் பெண்களை கொன்றவன். 1977ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட சிறையிலிருந்து தப்பிச் சென்று மீண்டும் கொலை செய்த கொலையாளி. அவன் கடைசியாக கைதானது ஒரு ஜெபமாலையின் சக்தியால். அவன் கடைசியாக அந்த பல்கலைக்கழகத்தில் 3 பெண்களை கொன்றுவிட்டு இன்னும் ஒரு அறைக்குள் மற்றொரு பெண்ணை கொலை செய்ய அறைக்கதவை திறந்து கொண்டு இரத்த கரைபடிந்த கத்தியோடு சென்றான். அந்த அறைக்கதவை திறந்ததும் ஒரு சக்தியால் வெளியே தள்ளப்பட்டு கீழே விழுந்தான். அவன் கையில் இருந்த ஆயுதமும் கீழே விழுந்தது. அந்த பெண் ஓடிவிட்டாள். அதன் பின் அவன் கைது செய்யப்பட்டான். காவலர் வந்து அந்த பெண்ணை பார்த்தபோது அவள் மிகுந்த பயத்தோடு இருந்தாள். அவள் ஒரு கத்தோலிக்க பெண். அவள் ஒரு குருவானவரிடம் பேச வேண்டும் என்று கூறினாள். அப்பொழுது பெருந்தகை வில்லியம் ஏ கேர் என்ற குருவானவர் அந்த பெண்ணை சென்று சந்தித்தார். அந்த பெண் அவரிடம் தான் தினமும் ஜெபமாலை சொல்வதாகவும், அதாவது சிறு பிள்ளையிலிருந்து சொல்வதாகவும், தான் கல்லூரியில் சேர்ந்த பொழுது தன் தாய் தன்னிடம் ஒரு சத்தியம் வாங்கியதாகவும், அது கல்லூரியில் தங்கியிருக்கும் பொழுதும் தினமும் ஜெபமாலை சொல்ல வேண்டும் என்பதாகவும் கூறியுள்ளார். அதன்படி அன்றும் தன் ஜெபமாலையை சொல்லிக்கொண்டே தூங்கிவிட்டதாகவும், அதாவது கையில் ஜெபமாலையை வைத்து கொண்டே தூங்கிவிட்டதாகவும் சொல்லியிருக்கிறார். காவலரிடமும் அவ்வாறே கூறியுள்ளார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பல வருடங்கள், அதாவது 11 வருடங்கள் கழித்து 1989ஆம் ஆண்டு டெட் பண்டி என்ற அந்த கொலையாளிக்கு மரண தண்டனை நிறைவேற்றும் காலம் வந்தது. சாவதற்கு முன் ஒரு கத்தோலிக்க குருவானவரை சந்திக்க விரும்பினான். அப்பொழுது அவனை பார்க்க சென்றது அந்த பெண்ணை சந்தித்த அதே குருவானவர் வில்லியம் ஏ கேர். அது ஒரு தற்செயலான விஷயமாக அனைவருக்கும் தோன்றியது. ஆனால் அது கடவுளால் நடந்தது. டெட் பண்டி குருவானவரிடம் தான் கடைசியாக கொலை செய்ய சென்ற பெண்ணை என்னால் கொல்ல இயலவில்லை. அன்று ஏதோ ஒரு பெரிய சக்தி என்னை வெளியே கீழே தள்ளியது. அது எதனால்? அதற்கு உமக்கு காரணம் தெரியுமா என்று கேட்டான். அதற்கு குருவானவர், நான் அந்த காரணத்தை அறிவேன். அந்த இயற்கைக்கு மேற்பட்ட சக்தி அந்த பெண்ணின் கையில் இருந்த ஜெபமாலையில் இருந்து வந்தது என்று சொன்னார். உனக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த பெண் என்னிடம் சொல்லிய விஷயத்திலிருந்து நான் அறிவேன். அது அந்த ஜெபமாலையில் இருந்து வந்த சக்தி. அதுதான் அன்று உன்னை வெளியே தள்ளியது. அந்த பெண்ணை உன்னால் கொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அந்த பெண் ஜெபித்த ஜெபமாலையினால் அவள் காப்பாற்றப்பட்டாள் என்று.
இது ஃபாதர் ஜான் எஸ்பார் என்ற குருவானவர் எழுதிய புத்தகத்திலும் எழுதப்பட்டுள்ளது. நாம் ஜெபமாலையை உபயோகித்து ஜெபமாலை சொல்லும்போது அது சக்தி வாய்ந்த ஆயுதமாக மாறுகிறது. எதிரியானவன் அதற்கு மிகவும் அஞ்சுகிறான். ஆகவே எப்பொழுதும் எல்லோரும் குருவால் மந்திரிக்கப்பட்ட ஜெபமாலையை வைத்திருப்போம். வெளியே செல்லும் போது ஜெபமாலை இல்லாமல் செல்லாதீர்கள். நம் பிள்ளைகளையும் எப்பொழுதும் ஜெபமாலை வைத்திருக்கும்படி அறிவுறுத்துங்கள். அதை தினமும் ஜெபிக்கும் பழக்கத்தையும் பழக்கிவிடுங்கள். அதுதான் நாம் அவர்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பு அரண். மூன்றாவது, நைஜீரியாவில் போகோ ஹாராம் என்ற ஒரு தீவிரவாத இயக்கம் 2014ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 200 பெண் பிள்ளைகளை பள்ளியிலிருந்து கடத்தி சென்றது. இந்த தீவிரவாத கூட்டத்தினர் தங்கள் மதத்தை சாராதவர்களை கழுத்தை அறுத்தும் உயிருடன் எரித்தும் கொன்றார்கள். அதே வருடம் டிசம்பர் மாதம் ஒரு மாலை பொழுதில் மெய்டுகூரி என்ற மறை மாவட்டத்தில் உள்ள கத்தோலிக்க ஆயர் ஆலிவர் டேஷ் டோமே அந்த குழந்தைகளுக்காகவும் இந்த தீவிரவாத கூட்டத்திலிருந்து மக்களை காப்பாற்றும்படி ஜெபமாலை ஜெபித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு காட்சி கண்டார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வாளோடு தோன்றியதாகவும் அந்த வாளை ஆயர் கையில் கொடுத்ததாகவும் அந்த வாளை ஆயர் தொட்டவுடன் அது ஜெபமாலையாக மாறியதாகவும் ஆண்டவர் 3 முறை Boko Haram gone, Boko Haram gone, Boko Haram gone, அதாவது போகோ ஹாராம் போய்விட்டது என்று கூறியதாகவும் அதன் பின் மறைந்து விட்டதாகவும் ஆயர் கூறியுள்ளார். உடனே ஆயர் அனைவரிடமும் இதை தெரிவித்து உள்ளார். பின்வருமாறு சொன்னார்: எனக்கு அதற்கு மேல் ஆண்டவர் விளக்கம் தர வேண்டிய அவசியமில்லை. ஜெபமாலை என்ற ஆயுதத்தை கொண்டு தீவிரவாதத்தை அழிக்கும்படி ஆண்டவர் வலியுறுத்தியதாக தான் உணர்ந்ததாக கூறியுள்ளார். அதன் பின் அவர் அனைவரையும் அதிகமாக ஜெபமாலை ஜெபிக்கும்படி தூண்டியுள்ளார். மக்களும் அதிகமாக தினமும் ஜெபமாலை ஜெபிக்க தொடங்கினார்கள். 2 வருடத்தில் மிகப்பெரிய அற்புதம் நடைபெற்றது. 2016ஆம் வருடம் அக்டோபர் 13ஆம் தேதி, அதாவது பாத்திமாவில் சூரியன் நடனமாடிய அதிசயம் நடந்த நாள், பாத்திமாவின் 6வது காட்சியின் நினைவு நாள், 12 குழந்தைகளை அந்த போகோ ஹாரம் விடுவித்தது. அதன் பின் 2017ஆம் ஆண்டு மே மாதம் மீதம் உயிரோடு இருந்த 83 குழந்தைகளை விடுவித்தது. அதன் பின் ஜூலை 3ஆம் தேதி 2017ஆம் வருடம் அந்த தீவிரவாதத்தை சேர்ந்த 700 நபர்கள் தங்கள் ஆயுதங்களை அதிகாரிகளிடம் ஒப்படைத்து சரணடைந்தார்கள். நம் ஆண்டவர் சொன்னது போல அந்த போகோ ஹாரம் இயக்கம் போய்விட்டது. எவ்வளவு பெரிய அதிசயம்! நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஜெபமாலை ஒரு ஆயுதம் என்றும் அதன் மூலம் கொடியவர்களையும் அழிக்கலாம் என்றும் அறிவுறுத்தி இருக்கிறார். இப்பொழுது ஜெபமாலை ஆண்டவரால் அங்கீகரிக்கப்பட்ட ஜெபம் என்பது எவ்வளவு உறுதியாகிறது.
கத்தோலிக்கர்களுக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய பொக்கிஷம், புதையல் நம் ஜெபமாலை. நாம் தான் அதன் பெருமையை உணராமல், அதாவது கையில் இருக்கும் புதையலை விட்டுவிட்டு வேறு எங்கோ வல்லமை உள்ளது என்று தேடி ஓடுகிறோம். அதன் மகிமையை இனிமேலாவது எல்லோருக்கும் சொல்லி அதிகமாக ஜெபமாலை ஜெபிப்போம். அடுத்த காணொலியில் ஜெபமாலை முடிந்தவுடன் நாம் சொல்லும் தூய மிக்கேல் அதிதூதர் ஜெபம் உருவான வரலாற்றை காண்போம். அதுவரை நம் தேவ அன்னையின் ஆசிர்வாதத்தோடு காத்திருப்போம். அனைவரும் தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமேன்.